இதில்
வீரகுமார் ஏன் ரெண்டு பேரும் நிப்பாட்டிங்க?
கொடுத்துட்டேன். இப்போ வருதா இல்லையான்னு செக் பண்ணுறது.
இந்த சேனலில் போய் பார்த்து வேற ஒரு சேனல் இருக்கு.
ரெண்டு நிமிஷம் தான் பார்க்கணும். இதில் யூடியூப்பில் போய் தான் பார்க்கணுமா இல்லை அதில் பார்க்கலாமா?
ம் நீங்கள் காட்டுதான்னு பாருங்கள். க்ரோமில் போய் இது காட்டுறது இல்லைங்க.
க்ரோமில் எப்படி பார்க்குறது?
க்ரோமில் நீங்கள் போய் அந்த இதில் போய் உள்ள பார்த்துக்கலாம். வந்துச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்,
இல்லையா?
ஒரு அரை மணி நேரம் போடும்.
தம்பி போங்க போங்க, லைன் போங்க, லைன் போங்க. ஆ வணக்கம் வணக்கம் தம்பி, லைன் போங்க டக்குன்னு
என்ன லைனு?
பின்னாடி போயிருங்க.
அக்கா மாத்தி நின்னுங்க நீங்க. அவங்கள முன்னாடி விடுங்க குழந்தைங்க. இப்போ லைனே போடணும் இங்க.
ஒரு ஸ்டெப் எல்லாருமே பின்னாடி தள்ளி நின்னுங்க.
அக்கா இந்த லைன் அப்படியே கொஞ்சம் பின்னாடி நின்னுங்கக்கா.
ஒரு ஸ்டெப் அப்படி தள்ளி நின்னுங்க.
செட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ரீசெட் பண்ணிடலான்ட்டுங்க.
டேய் வீரகுமார் பாப்பா அப்படியே பின்னாடி தள்ளி நின்னுங்க ஒரு லைன் அப்படியே. அக்கா ஒரு லைன் இங்க நீங்க அப்படியே இங்க ஒரு லைன் போற மாதிரி அப்படியே பின்னாடி தள்ளி நின்னுக்குங்கக்கா. ஒரே ஒரு லைன். நீங்க அப்படியே அந்த லாஸ்ட் போயிருங்க பாப்பா. பாப்பா இந்த அந்த லைன் எல்லாம் இந்த பக்கம் வாங்க. அதான் முன்னாடி பாப்பா இந்த லைன் அப்படியே வாங்க.
அது ஒரு பண்ணிருக்காரு.
போங்க போங்க பாப்பா அந்த லைன்
பண்ணியாச்சா நீ போகல கொடுத்தா
எல்லாம் அந்த லைன் நின்னுங்க, நெட்டுக்கு நின்னுங்க எல்லாரும்.
இல்லை, இன்கமிங் இன்கமிங் சவுண்டு குறைக்கிறது
பாப்பா அந்த லைன் நின்னுங்க பாப்பா.
அங்கே இருக்கலங்க.
பூஸ்ட் இதான் ஃபோக்கஸ் தான் ஆகுது, ஃபோக்கஸ் தான் ஆகுது.
கடைசி வரைக்கும் நின்னுங்க அப்படியே அந்த லைன்ல கடைசி வரைக்கும் நின்னுங்க. மேட்டுக்கு ஒரு ஆள் நின்னுங்க.
இந்த இடத்துல மாற்றி மாற்றி வால்யூம் வரும்.
கடைசி வரைக்கும் நின்னுங்க. கடைசி ஒரு மேட்டு மட்டும் விட்டுருங்க. அதுக்கு முன்னாடி மேட்டு வரைக்கும் நின்னுங்க.
அங்கே வேண்டாங்க.
இதில்
இதில் வால்யூம்
கடைசி ஒரு மேட்டு போட்டு நிப்பாட்டுங்க.
இது இதில் குறைச்சிக்கலாம்.
அதில் வேணால் ட்ரை பண்ணிடுறேன்.
ஒரு மேட் விட்டு நிப்பாட்டியாச்சா? பாப்பா நீங்க வாங்க பின்னாடி வாங்க, அங்க வாங்க. அக்கா, நீங்க அங்க நின்னுங்க. பாப்பா நின்னுங்க. வா பாப்பா, பாப்பா நீ வா.
பாப்பா இங்க வாங்க,
ஏனுங்க அந்த லைன் விட்டு அப்படியே ஒரு மேட் ஒவ்வொரு மேட் அப்படியே தள்ளி நின்னுங்க. அந்த கடைசியில் இடம் இருக்கு.
இங்க முன்னுக்கு வா. யார் பின்னாடி வா சொன்னாங்க?
அங்க ஒரு லைன் ஜென்ஸுக்கு லைன் விட்டு ஒவ்வொரு மேட் அப்படியே தள்ளி நின்னுங்க, மாத்தி நின்னுங்க. பாப்பா அந்த ஃபர்ஸ்ட்ல அப்படியே அண்ணா அண்ணா இருங்கண்ணா, இங்க நிப்பாட்டிட்டாங்க. பாப்பா ஒரு நிமிஷம் இருங்க.
இருநூத்தம்பது ரூபா இருக்கும்.
டே போட்டி நின்னுங்க அப்படியே கொஞ்சம் தள்ளி. அக்கா அப்படியே லைன் நேரம் நின்னுங்கக்கா. Ready line. நான் அப்படியே எல்லாம் லைன் போயிருங்க.
அரஹர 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 வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, வேலனுக்கு, ஆறுமுக காவடிக்கு, பால் காவடிக்கு, பன்னீர் காவடிக்கு, தேன் காவடிக்கு, இளநீர் காவடிக்கு, சர்க்கரை காவடிக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, பால சுப்பிரமணியருக்கு அரஹர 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 அரஹர.
நான் இருக்கிறேன்.
பயங்கரமா ஆமாம்மா மச்சான், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா உள்ள போயிட்டாரு தெரியுது.
போகிறப்ப கேமரா தனியாக போகிறேன்.
ஆ இல்ல வருது இல்ல, இது பாக்குறேன் நான், அந்த இதுல பாக்குறேன் எவ்வளவு கிளியரா இருக்கு பாருங்க. இது உங்க மொபைலா?
ரெண்டு ஒன்று தான்.
அப்படியா?
ஒரு பசங்க
என்ன
கன்னிமார் கலைக்குழுவை சேர்ந்த ஆட்டக்கலைஞர்கள் மட்டும் அப்படியே வருமாறு அன்போடு கேட்டு லைன்ல வாங்க.
இங்கே இங்கே யாரு வருவா?
அப்படியே இன்னைக்கு அரங்கேற்றம் பண்ண இருக்கிற கன்னிமார் கலைக்குழுவை சார்ந்த ஆட்டக்கலைஞர்கள் அனைவரும் ஆடுகளத்துக்கு முன் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சாமி கும்பிட வந்தோமா அப்படின்னு பார்த்தா மச்சான் நிக்கிறது பார்த்தா அங்க நின்று பார்த்து
பாருங்க
லைன்ல நின்னுங்க அப்படியே.
என்ன எதுக்கு மச்சான் எப்படி?
சும்மா கேமரா எப்படி கொடுத்தாங்க.
ஓஹோ, நீங்க என்ன பண்ணுவீங்க இது?
நான் இதை ஆப்ரேட் ரெண்டு லைவ் போகும்.
ஆ ஆ
சலங்கை யாரும் வந்து வாங்கிக்கோங்க.
அது ஆர்கனைசர் தான் தெரிஞ்சவரு, அது நிக்கிறாரு.
யாரு?
வேண்டாம், லைன் நிற்கிறாங்கண்ணா. நான் இந்த போட்டோ எடுத்துருங்கண்ணா. நான் இதை ஒரு போட்டோ எடுத்துருங்க. ஒரே நிமிஷம் இருங்க. கன்னிமார் கலைக்குழுவை சார்ந்த அனைத்து ஆட்டக்கலைஞர்களும் வெற்றி கனியை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எனக்கு இந்த கனி வாங்கினீங்க அப்படியே யாராவது வீட்டில் இருக்கிறீங்க அவங்க கிட்ட கொடுத்துருங்க. ஏய் தம்பி ரெண்டு சலங்கை போட்டு விட்டு இதை போட்டோ எடுத்துருங்கண்ணா. இது ஒரு போட்டோ. எங்க நான் போட்டோ தம்பி? Ready line, ready line.
Ready. நமது மாரியம்மன் வள்ளிமுருகன் கலைக்குழுவின் இருபத்தி ஐந்தாவது அரங்கேற்ற விழாவான கன்னிமார் கலைக்குழு அனைவரையும் மற்றும் இது இந்த அரு நல்லதோர் வேளையில் அனைத்து கலைக்குழுங்களும் வந்து சிறப்பித்து தந்து நமது பாரம்பரிய கலையான மாரியம்மன் வள்ளிமுருகன் கலைக்குழுவை மேலும் மேலும் வளர அனைவரும் உறுதியெடுத்து மீண்டும் இதேபோல் நமது நிகழ்ச்சி எங்கும் தொடங்க வேண்டும் என்று மன உறுதியோடும் அனைவரும் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வைஃபை போகிறீங்களா?
கலைக்குழு சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
வைஃபை போகிறீங்களா? ஜியோ தான் இருக்கு. எவ்வளோ இருக்குது? முப்பது வருது, இருபத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு ஆகுங்க. இருபத்தஞ்சு முப்பது அப்லோடு அப்லோடு முந்நூறுக்கு மேலே. எண்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு.
நமது மாரியம்மன் வள்ளிமுருகன் கலைக்குழுவின் இருபத்தி ஐந்தாவது குழுவை சேர்ந்து நமது வெள்ளி விழா இனிதே துவங்க உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
செல்லில் செக் பண்ணிங்கன்னா.
இப்போ ஸ்ட்ரீமிங் பண்ணிட்டு ஸ்ட்ரீமிங் ஆஃப் பண்ணிட்டு வீடியோ எடுத்து மறுபடியும் ஸ்ட்ரீமிங் போட்டோம்னா கண்டினியூ ஆகுமான்னு என்ன பண்ணணும்?
ரெடி.
இன்னைக்கு இன்னைக்கு
எப்படி தெரியும்? எடுத்து பாரு. ரெக்கார்டு இங்கே பாரு, சிவப்பு புள்ளி விழுகுதா? விழுகுது. அப்புறம் ரெக்கார்டு ஆகுது. ஆமாம், கீழே விழுந்துச்சு இல்லை? நான் ஒரு பாட்டு வந்தோடனே பண்ணிட்டு விட்டு விட்டு பாட்டு வருது.
இப்போது கன்னிமார் கலைக்குழுவின் சார்பாக நமது ஆசிரியர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த உள்ளார்கள்.
விக்ன விநாயகரே போற்றி விளங்கிடும் தமிழ் கும்மி வாட முகவன் ஜோதி ஐயனே வருவாய் போற்றி.
ஆ ஆ
கற்கதனைத்தும் தமிழ் வேதமும் மான செல்வம் கண்ணன் உனை தொழுதேன் முன்னே வந்தால் உரைவாய்.
ஆ தாம் தைய தருகிறதோம் தருகிறதோம் தாதைய தைய தருகிறத்தை.
அகதியதோம் திகதியதோம்
திரிபுரத்தோன் மைந்தனே வேந்தன் கரிமுகத்தோன் வரிசையாய் ஒற்றை கொம்பன் வள்ளலே உனைதுதித்தோம்.
ஆ ஆ அப்படி
பெருமையாய் நடனம் புரியும் பெருச்சாலி மீதில் ஏறி வரும் அடசரி விநாயகரை அன்புடனே துதி செய்வோம் நாமே.
ம்
ஆம் தாம் தைய தருகிறதோம் தருகிறதோம் தாதைய தைய தருகிறத்தை.
அகதியதோம் திகதியதோம் செய்தாரன்னே நன்னே நானே நன்னே ராணன்னே நன்னே நானே நன்னாம்.
அப்படியே நானே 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 நன்னா.
அதேதாமுந்தேயோதே தவிநாயகரே எங்கள் முக்கனாரோடர் புத்திரரே.
செய்தார் நன்னானே நானே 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 நன்னா.
அதிதாருந்தேவாயரங்கரி மோகமே முதல் தொப்பை கணபதி முன்னாடுவாய்.
செய்தார் கந்தருக்காகவே முன்பிருந்து எங்கள் கசை கணபதி முன்னாடவா.
அதிதார் அரச மரத்தடி வீட்டிருக்கோ எங்கள் அரைமுகமோனி முன்னாடுவாய்.
செய்தார் வில்வ மரத்தடி விட்டிருக்கும் எங்கள் விக்ன விநாயகர் முன்னாடவா.
அதையார் வேலவர்க்காகவே முன்பிருந்தோ எங்கள் விக்ன விநாயகர் முன்னாடுவாய்.
செய்தாவானில் சரஸ்வதியானவளே தாயே நாவில் கூடி வந்து காத்தருள்வாய்.
அதைதார் கந்தானோ வல்லியோ துணை என்று நம்பினோம் கதருலையனே வேணோம் ஐயா.
செய்தாரோதி வைத்த கையா எங்கோருவே நானும் ஒரு நாளும் எங்கு நான் மாறவே.
அதைதார் பத்தினியால் வல்லே தன்கதையே பக்கத்துணை வந்து காத்தாருள்வே.
அவை அதைதார் பாட வைத்த கையா எங்கோருவே நானும் பல நாளும் எங்கு நான் மாறவே.
அதை யார் ஆட வைத்த கையா என் கோருவேதாமே அனதினாமுனை நான் மாறோவே.
அதைதானாவது மாறி போகாமலே சாமி நல்ல குரலோசை மங்காமலே.
அதை நானே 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 நன்னா.
அதைதான் கேடு தடு மாறி போகாமலே சாமி எந்த குரலோசை மங்காமலே.
ஐயானாவு மாறி போகாமலே சாமி நல்ல கூரலோசை மங்காமலே.
அப்படியே அதைதாராயிரங்கண்ணுடைய மாறி தாயேனியோ கூட துணை வந்து காத்தருள்வாய்.
ஐயா இந்த வீத கும்மி நாங்களுமே வாழ எங்களையே வந்து காத்தாருள்வே.
அதை நாராயண மல வள மாசாலியே தாயே கூட துணை வந்து காத்தருள்வாய்.
ஐயா நன்னே நானே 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 நன்னா.
அதை நாராடுது வாகுமி அண்ணா போலே அற்புதம்மா காலில் வன்சாலங்கை
ஏய் ஐயா நன்னே நன்னே நானே நன்னே நானே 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 நன்னா.
அதை நாராவாரம் போல அக்கா மாறே நீங்க அலக்கோரே மலந்தள்ளி நெல்லு.
ஏய் ஐயா நன்னே நன்னே நானே நன்னே நானே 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 நன்னா.
செய்தார் தன்னே நானே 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 நன்னா.
ஆம் தெய்யத்தகதிகதோம் திகதிகதோம் தாராரையத்தையத்தரிகத்தை
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க மேலே தூக்கி.
குற்றத்தை மன்னிப்பீரே.
தாம் தையத்தகிததும் திதகிததும் தாதையத்தையத்தருகிறத்தை
செய்தார் அன்னே நன்னே நன்னே நானா நன்னே நன்னே நானா
அதே தாம் செய்த
நன்னே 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 நானா அரண்ணே நானா.
அதோ தாம் தையாதன்னே நன்னாரே.